Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இன்னைக்கு Neet Result வந்திருக்குங்கன்னா, ரிசல்ட் வந்து கொஞ்ச நேரத்துல அந்த பிள்ளைங்க ரிசல்ட் பார்க்க முடியாம ரொம்பவும் தவிச்சு போயிட்டாங்க. எப்போதுமே ரிசல்ட் நீட்டுனாவே பிள்ளைங்களுக்கு ஒரு பதட்டம் தான், எப்போதுமே இருக்கும். அதில் இதுல ரிசல்ட் பார்க்கறதுலயே ஒரு பிரச்சனையா இருக்கு. எதனால என்னன்னா அது குறித்து சொல்லுங்க. நீட்னால என்ன ப்ராப்ளம்?
இப்ப நீங்க கேட்ட கேள்வியிலேயே ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கவர்மெண்ட் இருக்க நீட்டு பத்தி இருக்கட்டும், Modi government, Modi and Amit Shah இந்த கவர்மெண்ட் இருக்க மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு என்பது மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு மற்றுமுள்ள எல்லாவற்றையுமே ஆரம்பிச்சு வைக்க வேண்டியது. அதுக்கப்புறம் அதை திரும்பி கூட பார்க்கறது இல்லை. ஏதாவது நடந்துட்டு போகுது, எப்படியாவது போகுது, அவங்களுடைய பிளானு அவங்களுடைய நோக்கம் அது நடந்தா போதும். இப்படி நிர்வாக ரீதியாக எதையுமே கவனிக்க மாட்டார்கள். ஒரு முக்கியமா ஒரு ஃப்ளைட்டு புறப்படுறதுனா கூட என்னென்ன செக் பண்ணணும், எப்படி எப்படி செக் பண்ணணும் போகணுன்ற அந்த விஷயத்தை கூட சரியாக செய்யல அப்படின்றது இன்னைக்கு எத்தனையோ பேர் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் சொல்லி வருத்தப்படுறாங்க. ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்ததுக்கு பிறகு 2 வருடம் பறந்துகிட்டு இருந்த ஒரு விமானத்தை திரும்பி புறப்படுகிற போது ஒவ்வொரு முறையும் அதற்கான செக்கிங்லாம் இருக்கான். அந்த செக்கிங் கூட செய்யாம இருந்ததுனால்தான் அந்த கியர் பாக்ஸ்ல ஏற்பட்டது. அதுக்கு பிறகு அதனால விளைவுகள் பல்வேறு கருத்துக்களை சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு அரசு எதுக்கு இருக்கு? இப்ப எந்த நிலையா இருந்தாலும் ஒரு சின்னதா சைக்கிள போறவர் கீழே விழுந்துட்டாருன்னா இங்க இருக்கக்கூடிய பிஜேபி சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு கத்து அறிக்கை கொடுக்குறாங்க ஒரு 4 பேர். அவர் சைக்கிளை ஏன் கீழே விழுந்தார், அது எப்படி விழுந்தார் இப்படின்னு. இப்படிப்பட்ட இந்த நபர்கள்கிட்ட நீட் எக்ஸாம் மட்டும் எப்படி நடக்கும்? நீட் எக்ஸாம் என்பதே அதனால என்ன பலன் உண்டா? ஒரு கவர்மெண்ட் செய்யுதுன்னா சொல்லாத விஷயமா யோசிச்சு பார்க்கலாம். ஒரு சாதாரண எதுக்காக செய்யறோம்னு சொல்றோம். கோடிக்கணக்கான மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த ரீசனுக்காக செய்யறோம். ஓஹோ அப்படியா, ரைட்டு, எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது செய்யலாம், நன்மையா இருந்தா. நீட்டு வந்து எதுக்காக செய்யற? நல்ல டாக்டர் உருவாக்குவா. இதுக்கு முந்தி +2 முடிச்சுட்டு அவங்க எக்ஸாம் டைரக்டா வந்து எம்பிபிஎஸ் சேரும்போது என்ன குறைவா? இப்ப இந்த நீட்டு இப்ப எக்ஸாம்ன்ற பேர்ல கோடிக்கணக்கான பணத்தை சுருட்டி கொண்டு இருப்பது பாரதிய ஜனதா. இது என்ன பண்றது? அவங்க அங்க பாடம் இந்த பாடம் அந்த பாடம்னு அறிவிச்சுட்டு இவன் ஆட்களை விட்டுக்கிட்டே கலெக்ஷன். அதற்கு அடுத்து 10 இடத்துக்கு 15 பேர் பாஸ் பண்ணுவான், 15 இடத்துக்கு 100 பேர் பாஸ் பண்ணுவான்.
கோடிக்கணக்கான பணம் சுருட்டுறாங்க. நீங்க எப்படி சொல்றாங்க.
இப்ப நான் சொல்றேனே, 100 இடத்திற்கு 1000 பேர் அனுப்புவோம், 200 பேர் அனுப்புவோம். இவனுக்கு பாஸ்போர்ட் இருக்கிற அளவுக்குலாம் இந்தியாவில் சீட்டு கிடையாது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் மெடிக்கல் காலேஜ் அதிகம். தமிழ்நாட்டில் படித்தவர்கள் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற டாக்டர்ஸ். நல்ல பேரும் புகழுமா இருக்கிறவங்க இங்க படிக்கிறவங்க. அங்க படிக்கிற மாணவர்கள் கூட இங்க ஒடியாந்து உழுந்து படிக்கிறாங்க. காலேஜை கூட குஜராத்ல பிரைம் மினிஸ்டர் modi சிஎம்மா இருக்கும் பொழுது அவருடைய பீரியட்ல ஒரு காலேஜ் கூட திறக்கல. அவ்வளோ அக்கறை உள்ளவங்க. அதுக்காக சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்லை. இந்த நீட் எக்ஸாம் அப்படின்றத எல்லாத்தையும் இது பண்ணி விட்டுட்டு நீ பாட்டு நான் பாட்டு ரிசல்ட் போடுறேன்னு போடுறதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, எக்ஸாமினேஷன் ஹால் உள்ள போறதுக்கு அவ்வளோ கெடுபிடியாம். அதுவும் பாவம் இந்த பசங்க, மாணவிகள், ஸ்டூடெண்ட்ஸு, பொம்பளை பசங்க கஷ்டம் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. அதுக்கும் நீட்ல இருக்கக்கூடியதை அப்படியே பார்த்து எழுதுவாங்க, இது பண்ணுவாங்க. கம்மலை கைட்டு, தோலை கைட்டு, தாலியை கைட்டு, எல்லா விதத்தையும் போட்டு கொடுமைப்படுத்திட்டு உள்ள அனுப்பினா இன்னைக்கு
அதோட கொடுமை என்னன்னாக்கா, டி ஷர்ட் இது போடக்கூடாதுன்னு விட்டாங்க. இந்த மாதிரி டி ஷர்ட் எல்லாம் போடக்கூடாது, ஜிப் வச்சு போடக்கூடாது, பட்டன் வச்சு போடக்கூடாது அப்படின்ட்டு உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. அதனால அந்த அங்க காவலுக்கு நின்றுட்டு இருந்த போலீஸ்காரங்க அவசர அவசரமா கூட்டிட்டு போய் அந்த பொண்ணுங்களுக்கு வேற டிஷர்ட் வாங்கி கொடுத்து அப்படியெல்லாம் நடந்தது.
இதனாலலாம் என்ன எதுக்காக செய்யறேன்னு ஒண்ணு இருக்கு. எதுக்காக, ஏன் இதை சொல்றதுக்கு ஒரு அரசாங்கத்தால முடியலன்னா அந்த அரசாங்கமே கேடுகெட்ட அரசாங்கம்னு பேரு. நிர்வாக ரீதியாக சரியில்லாத அரசாங்கம், மோசடியான ஒரு அரசு தான் அந்த மாதிரியான பதில் சொல்ல முடியாத வேலைலாம் செய்வாங்க. இப்ப என்னாச்சு தெரியுமில்ல, இங்கெல்லாம் இப்படி. ஆனா ஏன்னா கோர்ட்லயே, சுப்ரீம் கோர்ட்லயே ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப என்ன கேஸ் போட்டாங்க போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டுலாம், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு நம்பர் 1. நம்பர் 2, ஆள் மாறாட்டம் பண்ணி எழுத வச்சாங்க நம்பர் 2.
ம்.
நம்பர் 3, ஏற்கனவே ஃபில்லப் பண்ண பேப்பர்களை வச்சு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க பேப்பரை எடுத்துக்கிட்டு அதுல மார்க் போட்டாங்க. எல்லாம் எங்க யூபி, குஜராத், ஹரியானா, ராஜஸ்தான். நல்லா தெரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே படித்து மிக சிறந்த டாக்டர்களாக இருக்கிற தமிழ்நாட்டு மாணவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்து எழுதுறது. அதுலயும் இந்த பிள்ளைங்க படிச்சு பாஸ் பண்ணுது. ஆனா அங்க இவ்வளவு அநியாயங்களையும் பண்ணி அங்க வச்சு முடிச்சு. இன்னைக்கு கூட பாருங்க ரிசல்ட்ல சொன்னீங்கல்ல, ரிசல்ட்ல
ஆமா.
எந்த மாநிலம் அதிகம் தெரியுமா? யூபி. உத்தரப்பிரதேசத்து மாணவ மாணவியர்கள் தான் நீட்ல அதிகமா பாஸ் பண்ணுங்க. நம்ம வாழ்த்துறோம். ஆமா அதுங்களுக்கு. ஆனா நல்ல டாக்டர் வேணும் இல்லையா?
ம்.
பரீட்சை சாதாரணமா அதுங்களுக்கு போய் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினேஷனுக்கு முன்னால டீச்சர்ஸ் அண்ட் ப்ரொஃபசர்ஸ்லாம் வேற ஒரு காரணங்களுக்கு போகும் பொழுது மாணவ மாணவிகள்கிட்ட வச்சு அவங்கள சோதனை பண்ணணும், கேள்வியெல்லாம் கேட்டா சுத்தமா ஜீரோ.
இங்கிலீஷ்ல ஒரு பாரா கூட எழுத முடியலையாம். +2 படிச்ச இங்கிலீஷ் மீடியம் படிச்ச பொண்ணுங்களுக்கு எதுவுமே தெரியல. இன்னும் கூட கேட்டீங்கன்னா 3 மொழி திட்டம் என்ற பெயரில் சொல்லி ஒரு மொழியை மட்டும் அங்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்ப அங்க எங்க எந்த லாங்குவேஜ்ல நீட் எழுதியிருப்பாங்க?
13 மொழியில நீட் எழுதலாம் இந்தியாவுல. அவங்க 13 மொழியில ஒரு மொழியில எழுதுறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவன் அதுக்காக தானே அதை கொண்டு வச்சான். இங்கிலீஷ் என்பது
அப்ப அங்க வந்து ஹிந்தியில எழுதியிருப்பாங்க உத்தரப்பிரதேசத்துல.
எழுதுவாங்க. அவங்களுக்கு இதுவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு ஒழுங்கான பாடமும் சொல்லி தராம எதுவும்
இங்க தமிழ்ல எழுதலாங்களா? தமிழ்நாட்டுல தமிழ்ல எழுதலாமா?
எழுதலாம். ஆனா எழுதுனா இன்னும் மார்க்கை குறைச்சிருவான். நம்ம மொழி, நம்ம இனம், நம்ம மக்கள், நம்ம நாடுனாலே நம்மளை ஒழிச்சு கட்டிடுவான். இன்னைக்கு ஆங்கிலத்துல இங்கிலீஷ்ல எழுதி சிறப்பாக இது பண்றாங்க. அது 13 லாங்குவேஜ்ல அங்க எழுதுவாங்க. அப்படி எழுதி அங்க பாஸ் பண்ணா இன்னைக்கு என்ன ரிசல்ட்? உத்தரப்பிரதேச மாணவர்கள் நம்பர் 1 ரேங்க் வரட்டும். ஆனால் அவர்களுக்கும் இந்த மருத்துவ கல்விக்கும் இவனுங்க எதுவுமே ஒரு வழிபாடு ஒண்ணுமே கிடையாது, படிக்கட்டு கூட கிடையாது அவங்க ஏறத்துக்கு. இப்படி இந்தியாவின் எதிர்காலம் என்பது மருத்துவத்துறையில் மிக மோசமான நிலை போகுது. அதை உருவாக்குறதுல modi க்கு என்ன பெருமைன்னு தெரியல. எப்படி இந்தியாவை வந்து உலக அளவுல தலைகுனிய வைக்கிறதுல அதுல என்ன மகிழ்ச்சி அமித்ஷாவுக்கு? இங்க வந்து பெருசா குதிக்கிற அமித்ஷா அங்க
இப்ப உத்தரப்பிரதேச பிள்ளைங்களுக்கு படிக்கட்டு கூட கிடையாதுன்னீங்க, புரியல. அது என்ன எந்த சொல்றீங்க?
என்ன சொல்றோம்னா வேற ஒண்ணும் இல்லம்மா, அதுங்களுக்கு ஸ்கூல் ஸ்டடீஸே ஒழுங்கான பாடங்களே சரியா இல்லாம, இங்கிலீஷையே சரியா சொல்லி கொடுக்காம, அதுக்காக சொல்ல வந்தேன், மும்மொழி திட்டம் அதுக்கு இதுன்னு சொல்லிட்டு நார்த்ல இவனுங்க பிஜேபி ஆட்சியில அவங்க தாய்மொழியும் சொல்லி தர மாட்டான், இங்கிலீஷும் சொல்லி தர மாட்டான், வெறும் ஹிந்தி. அவங்க படிச்சு இங்கிலீஷை படிச்சு அதன் மூலமா எவ்வளவு சயின்ஸ் இருக்கு, அறிவியல் கல்வியெல்லாம் நிறைய இருக்கு, அவைகளை தெரிஞ்சதுக்கான வாய்ப்பு கூட கொடுக்கல. அந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தை இருட்டடிச்சு வச்சுட்டு உத்தரப்பிரதேச டாக்டர்ஸ் இப்ப அதிகமா வருவாங்க, அவ்வளவுதான். இதுக்காக வந்து ஒரு நீட்டு. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட்டுமா கல்வியில உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவு வந்து கல்வியில எந்த காரணத்தை மட்டும் யூனியன் கவர்மெண்ட் தலையிடக்கூடாது, தலையிட வேண்டாம். அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்த மாணவர்களின் கல்வி உயர்வுக்கு அந்தந்த மாநிலங்களை முடிவு செய்யட்டும்னு சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பு சொல்லிச்சு. அந்த தீர்ப்பெல்லாம் தூக்கி ஏற கட்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்றை நடத்தி நாங்க நீட்டு நடத்துறோம் நீட்டு நடத்துறோம்னா தமிழ்நாட்டு மாணவ மாணவியர்களின் எதிர்காலத்துல மிக மோசமான ஒரு மண்ணள்ளி போற வேலையை செய்யறாங்க.
சிபிஎஸ்சி ரிசல்ட் வந்ததுன்னா அந்த ரிசல்ட் வந்து தென்னிந்திய மாணவர்கள் அதிக பாஸ் கொடுத்துருக்காங்க சிபிஎஸ்சி ரிசல்ட்ல. அதே இப்ப நீட் ரிசல்ட்ல வந்து வட இந்திய மாணவர்கள் அதிக பாஸ் கொடுத்துருக்காங்க. அது எப்படி புரியலீங்களே, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
வித்தியாசம்னா அதுதான் உண்மை.
கான்ட்ரவர்சியா இருக்கு.
சிபிஎஸ்சி எக்ஸாமினேஷனை பத்தி அவன் கவலைப்பட்டுக்கல, அதனால ஒழுங்கா நடந்து ஒழுங்கா போயிடுறோம். ஆனா நீட்டு வந்து டாக்டர்களை மட்டும் நாங்க விடமாட்டோன்றான். டாக்டர்கள் நாங்க வரணும், எங்க மாநிலத்தில் தான் அதிகமா வரணும், தமிழ்நாட்டில் அதிகமா. இப்ப இன்னொன்னு தெரியுமா, தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கல்லூரிகளில் அதிகமாக இப்போது படிப்பதற்கு உத்தரப்பிரதேச மாணவர்கள் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன, தமிழ்நாட்டு மெடிக்கல் காலேஜ்ல, நம்ம மெடிக்கல் காலேஜில் படிக்கிறதுக்கு இப்ப யூபி மாணவர்கள் தான் அதிகமா வந்து சேர போறாங்க.
தமிழ்நாட்டு மக்கள்
இங்க இருக்கிற
நம்ம காலேஜ் கட்டினதெல்லாம் மாநில அரசு தானே, மாநில அரசு நிதியில தானே காலேஜ் கட்டுறோம்.
கட்டியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ண மாணவர்கள கணிசமாக உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மாணவர்கள் தமிழ்நாட்டு மெடிக்கல் காலேஜில் படிக்க போறாங்க. அதுவும் யூனியன். அப்போ தமிழ்நாட்டில் கல்வி சிறந்தது, அந்த கல்வி சிறந்த காலேஜஸ் இருக்கு. நம்ம பசங்கெல்லாம் உண்மை தமிழ்நாட்டில் போடு, தமிழ்நாட்டு பசங்களை கொண்டாந்து நம்ம கிட்ட போடு, கஷ்டப்பட்டோம் அப்படின்ற ஐடியாவில தான் இன்னைக்கு அந்த கவர்மெண்ட். இப்ப தேசிய கல்விக் கொள்கைன்றது கூட ஒண்ணு சொன்னா, நம்ம எப்பயுமே நுழைவுத் தேர்வுக்கு எதிர்ப்பு, தேவையில்லாதது நுழைவுத் தேர்வு. முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் நுழைவுத் தேர்வெல்லாம் ஒழிச்சு கட்டினாரு. இவனுங்க நுழைவுத் தேர்வு அப்படின்ற பேர்,
ஆமா, 2009ல நினைக்கிறேன், 2009ல நினைக்கிறேன்.
நுழைவுத் தேர்வுன்ற பேர்ல 3வதுக்கு, 5வதுக்கு, 8வதுக்கு இதுக்கெல்லாம் நுழைவுத் தேர்வு. இந்த நுழைவுத் தேர்வு என்ட்ரி அவன் எப்ப சொல்றானோ modi கவர்மெண்ட், அப்ப அவ்வளவு மோசம் பண்ண போறான்னு அர்த்தம். ஒரு ஒரு குடும்பத்து பிள்ளைங்களையும் அதுலயும் அந்த நுழைவுத் தேர்வு எழுதணுமா 3வது படிக்கிற குழந்தை. அந்த குழந்தை முதல் தடவை எழுதி ஃபெயில் ஆயிடுச்சுன்னா ரெண்டாவது தடவை ஒரு வாய்ப்பு, ரெண்டாவது தடவை எழுதி ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் படிப்பு கிடையாது. அவங்க என்ன சொல்றான், தெளிவா சொல்றான், ஓட்டு கேட்க வந்தா ஒரு ஒரு வீட்டிலையும் நிக்க வச்சு கேட்கணும்.
ம்.
பிஜேபிக்கு ஒருத்தர் கூட ஓட்டு போட, அதுக்காக சொல்றேன், தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கணும். அப்ப என்ன சொல்றான் தெரியுமா, 3வதுல 5வதுல 8வதுல ரெண்டாவது தடவை எழுதி ஃபெயில் ஆயிட்டீங்க, இனிமே மேற்கொண்டு படிப்பு கிடையாது, இந்த நுழைவுத் தேர்வு ஃபெயில் ஆயிட்டனால உங்க அப்பன் தொழில் போய் பாரு, உன் குடும்ப தொழிலை போய் பாரு. தச்சர் வீட்டு பிள்ளை தச்சராக இருக்கக்கூடாதா கேட்கலாம். விவசாயி விவசாயியாக இருக்கக்கூடாதா?
ம்.
ஒரு
விவசாயம் செஞ்சா என்ன கௌரவ குறைச்சலா?
கவர்மெண்ட் கேட்கலாமா? கவர்மெண்ட் அவங்க படிக்கக்கூடாதான், அவங்க ஐஏஎஸ் கலெக்டரா வரக்கூடாது, அவங்க ஐபிஎஸ்ஸா வரக்கூடாது, டாக்டர், வக்கீல், இன்ஜினியர். இன்னைக்கு திராவிட மாடல் அரசு நம்முடைய திராவிட இயக்கத்தால் தமிழ்நாடு முழுவதும் எப்படி நம்ம பிள்ளைங்கள்லாம் வளர்ந்துருக்கு, உலகம் முழுவதும் சுற்றி வராங்க. ஆனா இந்த பாவிங்க படுபாவிங்க இப்படி வளர்ந்துட்டாங்களே, திராவிட இயக்க பிள்ளைகள் வந்து இப்படி வளர்ந்துட்டாங்க, விடக்கூடாது, ஃபெயில் ஆக்கணும், எல்லாரும் தேசிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போடு, கையெழுத்து போட்டதான் நான் உங்களுக்கு நிதியை கொடுப்பேன். எவ்வளவு அயோக்கியத்தனம். அதுக்கு தான் நம்ம தலைவர் என்ன சொன்னாரு, முதல்வர் தளபதி ஆரோக்கியண்ணன் என்ன சொன்னாரு, 2000 கோடி இல்ல 10,000 கோடி தரேன்னு சொன்னா கூட நாங்க அதை ஒத்துக்க மாட்டோம். எங்களுக்கு எங்கள் குடும்பத்து பிள்ளைகள் முக்கியம் சொல்லி கல்விக்காக குரல் கொடுத்து இன்னைக்கு சாதித்து காட்டுறவர் நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர். ஆனா இவனுங்க இந்த நீட்டுன்ற ஒண்ணை வச்சு மெடிக்கலை வீணாக்குறானுங்க. இன்னும் என்னென்ன செய்ய போறானுங்க நமக்கு தெரியாது. இது தேவையில்லாத சுமை, தேவையில்லாத செலவு, அவசியம் இல்லாத வேலை. அரசாங்கத்துக்கு இதை எந்த விதத்திலும் மோசடி அரசாங்கம் தான் இதை நடத்துமே தவிர உண்மையான அரசாங்கம் வந்தா இது உடனே ரத்து செய்யப்படும்.
இப்ப நீட்டு ரிசல்ட் வந்து இத்தனை வருஷமா வந்த ரிசல்ட்டை விட இந்த வருஷம் ரொம்ப குறைவா இருக்கு பாஸ் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதனால இந்த குறைவான?
குறைவாகனா நாங்க தானேங்க ரிசல்ட்டே போடுறோம், நாங்க தானே எக்ஸாமு, நாங்க தானே எல்லாமே. நீங்க என்னமோ ஒழுங்கா பரீட்சை எழுதிட்டு ஒழுங்கா நடத்தி அதை நாங்க திருத்தி போட்ட மாதிரிலாம் சொல்றீங்க. எங்களுக்கு தெரியும், இந்த ஸ்டேட்டுக்கு இத்தனி, அந்த ஸ்டேட்டுக்கு இத்தனி, நான் முடிவு பண்ணிடுறேன். ஒண்ணு 10 மார்க் வாங்கியிருக்கிறானா ஒருத்தன், இன்னும் ஒருத்தன் 70-80 மார்க் கூட வாங்க முடியாதவங்களாம் நீட்ல பாஸ். நாங்க மோடினா சாதாரணம் கிடையாது, தெரியுமில்ல, நாங்க இப்படிதான் செய்வோம். நீங்க நல்லா படிச்சு 500க்கு 450 வாங்கலாம். தமிழ்நாட்டுல ஒரு பையன் வாங்குறான்னா நீட்டுக்கு போய் அந்த பொண்ணு ஃபெயில் ஆகுது, அந்த பையன் ஃபெயில் ஆகுறான். ஆனா அங்க 500க்கு 100 கூட வாங்கல. அந்த இதுல கூட பாஸ் பண்றதுக்கு கூட எட்ஜில உடையாந்து விழுந்து வாரி ஏஞ்சி வருதுங்க, ஒரு மார்க் 2 மார்க்ல. அவங்கெல்லாம் எம்பிபிஎஸ், அதாவது எது நீட் பாஸ். அப்போ கேள்வி நான் தான் தயாரிக்கிறேன், திருத்துறது நான் தான் திருத்துறேன், பேப்பர் கொடுக்கறது எல்லாம் நான் தான் செய்கிறேன். சும்மா பேருக்கு உங்களுக்கு எழுத சொல்றேன். சரி ஏதாவது கேள்வி கேட்பீங்களேன்னு கொஞ்சம் பேர் பாஸ் போடுவேன். இந்த மாதிரி ஒரு எக்ஸாமே கிடையாது. இது ஒரு ஆபீஸ்.
இந்த வருஷம் மட்டும்தான் அப்படிங்களா?
தொடர்ந்து நீட்டு வந்ததுல இருந்து இப்படிதான் செஞ்சுட்டு இருக்கானுங்க.
இல்ல, இந்த வருஷம் மட்டும்தானே ரொம்ப குறைவா இருக்கு ரிசல்ட்.
நாம ஆமா, இந்த வருஷம் வந்து யூபி தானே நம்பர் 1 வந்திருக்கு. அப்புறம் என்ன, அப்புறம் ராஜஸ்தான் டாப்ல வந்துடுச்சு.
ஆமா. ம்.
ராஜஸ்தான், ஹரியானாலாம் செகண்டு, தேர்டு, அப்புறம் மராட்டியா, மகாராஷ்டிரம்லாம் நல்லா டாப்ல படிக்கிற நம்ம தமிழ்நாட்டுலாம் 6வது, 7வது, 8வது இடத்துக்கு போயிடுச்சு. நாங்க தான் முதல்ல
எதனால, என்ன காரணமா இருக்கும் அப்போ?
நம்ம ரிசல்ட் நான் தான் போடுறேன், நானே திருத்துறேன், நானே போடுறேன். உனக்கு என்ன மார்க் வேணும் அப்படின்னு நான் கேட்பேன். அந்த பையன் வந்து மார்க் சொன்னான்னா ஓகே, அதுக்கு இவ்வளோ பணத்தை கொடுத்துரு, பணத்தை கட்டிடு, நீ டாக்டர் ஆக்கு. இப்படி மெடிக்கலையே நாசப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நீட் எக்ஸாம்.
சரி சரி. அப்ப காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு பாஸ் பண்ணி விடுறாங்கன்னு சொல்ல வர்றீங்க. தமிழ்நாட்டுல அந்த மாதிரி இல்ல.
தமிழ்நாட்டுல ஃபெயில் தான். சும்மா பேருக்கு நாங்க கொஞ்சம் பேரை பாஸ் பண்ண வைப்போம். அங்க வந்து நாங்க நிறைய பேரை பாஸ் போடுவோம். பாஸ் போட்டால் அங்கேயும் வந்து என்ன பண்ணுவோம், அந்த பிள்ளைங்கள்ட்டையும் காசை வாங்கிக்கிட்டு பாஸ் போட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், காலேஜுக்கு அனுப்புவோம்.
அதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்காங்கண்ணா?
ஆதாரங்கள் தான் வந்து மாணவர்கள் அப்புறம் வந்து எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேஸுக்கு போறாங்க. நீட் எக்ஸாமினேஷன்ல வந்து நாங்க பாஸ் பண்ணியிருப்போம், எங்களை ஃபெயில் ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறாங்க. அதை விட என்ன உங்களுக்கு ஆதாரம் வேணும்? கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்ப இவங்களுடைய செயல்கள் இன்னும் மோசமா போயிருக்கு, அவ்வளவுதான்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றி.
வணக்கம், நன்றிமா.